நடிகர் Rajinikanth 75 உழைப்பால் உச்சத்தை தொட்ட சூப்பர் ஸ்டார். பெரும்பாலும் தன்னடக்கம் இருப்பவர்களிடம் தன்னம்பிக்கை குறைவாகவே இருக்கும். அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு திறமை இருந்தாலும் பெரும் சாதனையாளர்களாக வளர முடியாது என்று சொல்வது வழக்கம். ஆனால் நடிகர் Rajinikanth இடம் தன்னம்பிக்கையும் இருக்கிறது, அதே அளவிற்கு தன்னடக்கமும் இருக்கிறது. உலகமே வியக்கும் அளவிற்கு சாதனையாளராகவும் இருந்து வருகிறார் என்பதுதான் அதிசயம். நடிகர் Rajinikanth தன்னுடைய 5வது வயதிலேயே தாயை இழந்தவர். தனது அண்ணன் அண்ணியின் பராமரிப்பில் வளர்ந்தவர். ஸ்ரீ ராமகிருஷ்ணா மடத்து பள்ளியான ஆச்சாரியா பாடசாலையில் தனது SSLC பள்ளிப்படிப்பை முடித்த Rajinikanth மாலை நேர பிரார்த்தனை, தியானம், மூச்சுப் பயிற்சி போன்ற அனைத்தையும் பள்ளியிலேயே கற்றுக்கொண்டார். ரஜினி இயற்கையிலேயே முரட்டுத்தனமும் பிடிவாத குணமும் கொண்டவர். ஆபீஸ் பியூனாக தனது முதல் பணியை தொடங்கியவர் மூட்டை தூக்கும் தொழிலாளியாகவும் தச்சுப்பட்டறை தொழிலாளியாகவும் பணிபுரிந்திருக்கின்றார். பின்னர் கர்நாடக போக்குவரத்து கழகத்தில் நடத்துனராக பணியாற்றியுள்ளார். இந்த முரட்டு மனிதருக்குள்ளும் ஒரு நடிகர் இருக்கின்றார் என்பதை முதன் முதலில் அறிந்து இவருக்கு அரிதாரம் பூசி நடிகராக்கியது இவருடைய நெருங்கிய நண்பர் ராஜ் பகதூர் என்பவர். பொழுதுபோக்கிற்காக நாடகம் போடும் ராஜ் பகதூர் அப்போதைய ரஜினியின் வேகமான நடையும் சுறுசுறுப்பையும் பார்த்து பிடித்துப் போக தனது குருஷேத்திரம் நாடகத்தில் துரியோதனன் வேடத்தில் நடிக்க வைத்தார். தொடர்ந்து சினிமாவிலும் நடிக்க வேண்டும் என்று ரஜினியை உற்சாகப்படுத்தி வந்ததோடு நிற்காமல் தமிழக அரசு திரைப்படக் கல்லூரிக்கு விண்ணப்பிக்கவும் வைத்தார். அதுவரை பார்த்து கொண்டிருந்த பேருந்து நடத்துனர் வேலையை தூக்கி எறிந்துவிட்டு chennai க்கு வந்து சேர்ந்தார். கலைக்கல்லூரியில் வசன உச்சரிப்பு, மேக்கப் டெஸ்ட் மற்றும் நடிப்பு என அனைத்து நேர்காணலிலும் வெற்றி பெற்று அங்கே நடிப்பை கற்கத் தொடங்கினார். ஏறக்குறைய 2 ஆண்டுகள் நடிப்பு பயிற்சி முடியும் தருணத்தில் தேர்வு அதிகாரிகளாக பிரபலமான இயக்குநர்கள் வருவது வழக்கம். அந்த வகையில் இயக்குனர் கே. பாலச்சந்தர் கல்லூரிக்கு வந்தார். அவரோடு மாணவர்கள் தங்களது சந்தேகங்களை கேள்விகளாக கேட்டு உரையாடல் செய்தனர். அப்போது சக மாணவரான ரஜினி இயக்குனர் கே. பாலச்சந்தரிடம், நடிப்பை தவிர ஒரு நடிகனிடம் நீங்கள் என்ன எதிர்பார்க்கிறீர்கள் என்று கேள்வி எழுப்ப, அதற்கு கே. பாலச்சந்தர், ஒரு நடிகன் ஸ்டூடியோவிற்கு உள்ளேதான் நடிக்க வேண்டும், வெளியே நடிக்கக்கூடாது என்று பதிலளித்துவிட்டு வெளியே வந்த பாலச்சந்தர் மீண்டும் ரஜினியை அழைத்து, உனக்கு தமிழ் தெரியுமா என கேட்க, கன்னட வாழையோடு கொஞ்சம் கொஞ்சம் தெரியும் என ரஜினியிடமிருந்து பதில் வந்தது. முதலில் தமிழில் நன்றாக பேச கற்றுக்கொள், பிறகு உன்னை நான் பயன்படுத்திக் கொள்கின்றேன் என கூறி சென்றுவிட்டார்.
சொன்னது போலவே பாலச்சந்தரிடமிருந்து ரஜினிக்கு அழைப்பும் வந்தது. அபூர்வ ராகங்கள் திரைப்படத்தில் நடிகை ஸ்ரீவித்யாவின் கணவர் வேடத்தில் அறிமுகமானார். திரைப்படத்தில் இவர் பேசிய முதல் வசனம், பைரவி வீடு இதுதானா, நான் பைரவியின் புருஷன் என்று தனது முதல் காட்சியிலேயே தனது நண்பர் கமலஹாசனிடம் பேசி நடிக்கும் வாய்ப்பும் ரஜினிக்கு கிடைத்தது. இந்த படத்திற்கு பின்னர்தான் சிவாஜி ராவாக இருந்தவர் Rajinikanth என்று கே. பாலச்சந்தரால் பெயர் மாற்றம் செய்யப்பட்டு தமிழ் திரையுலகிற்கு அறிமுகமானார். அதன்பின் தொடர்ந்து கே. பாலச்சந்தரின் அடுத்தடுத்த படங்களான மூன்று முடிச்சு, அவர்கள் போன்ற படங்களில் பிரதான வில்லன் வேடமேற்று நடித்து மிக பிரபலமானார். இதே காலகட்டத்தில் இயக்குனர் பாரதி ராஜாவின் அறிமுக படமான 16 வயதிலேயே திரைப்படத்தில் ரஜினி ஏற்று நடித்த பரட்டை கதாபாத்திரமும் அதில் அவர் இது எப்படி இருக்கு என்று பேசுகின்ற வசனமும் இன்றும் ரசிகர்களால் பெரிதும் விரும்பக்கூடியதாக இருந்து வருகிறது. இவ்வாறு தொடர்ந்து வில்லன் கதாபாத்திரம் ஏற்று நடித்து தமிழ் ரசிகர்களின் நெஞ்சங்களில் சிம்மாசனமிட்டிருந்த ரஜினியால் குணச்சித்திர வேடத்திலும் ஜொலிக்க முடியும் என்று அவருக்குள் இருந்த அந்த குணச்சித்திர நடிகரை அடையாளம் காட்டியவர் எஸ்.பி. முத்துராமன். இவர் இயக்கத்தில் வெளிவந்த புவனா ஒரு கேள்விக்குறி திரைப்படத்தில் முழுக்க முழுக்க குணச்சித்திர வேடத்தில் நடித்து ரசிகர்களின் ஏகோபித்த வரவேற்பை பெற்றார். ரஜினி முழு ஹீரோவாக அவதாரம் எடுத்த முதல் திரைப்படம் பைரவி. கலைஞானம் தயாரிப்பில் எம். பாஸ்கர் இயக்கத்தில் ஹீரோவானார். அதுவரை எம்ஜிஆரை வைத்து படமெடுக்காத தயாரிப்பாளர்கள் கே. பாலாஜி, முக்தா சீனிவாசன் போன்றவர்களும், அதேபோல் சிவாஜியை வைத்து படமெடுக்காத தேவர் பிலிம்ஸ், சத்யா மூவிஸ் போன்றவர்களும் ரஜினியை வைத்து பல வெற்றி படங்களை கொடுத்தார்கள். 60களின் ஆரம்பத்தில் பல வித்தியாசமான படங்களில் வித்தியாசமான கதாபாத்திரங்களில் அன்றைய ரசிகர்களுக்கு மிகவும் நெருக்கமான நடிகராக மாறினார். அந்த ஈர்ப்புதான் அப்படியே மாறி மாறி அவரை சூப்பர் ஸ்டார் என்கிற உச்சத்திற்கு உயர்த்தியது. Rajinikanth திரைக்கதை எழுதி தயாரித்த படம் வள்ளி. குறிப்பாக 1990களில் வெளிவந்த தளபதி, மன்னன், அண்ணாமலை, உழைப்பாளி, வீரா, பாட்ஷா, முத்து, அருணாச்சலம் மற்றும் படையப்பா என அனைத்து படங்களும் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றவை. இதுவரை தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி, பெங்காலி மற்றும் ஆங்கிலம் என அனைத்து மொழிகளிலும் ஏறக்குறைய 175 படங்களுக்கு மேல் நடித்திருக்கின்றார். காலம் மாற மக்களின் ரசனையும் மாறும் என்பார்கள். ஆனால் Rajinikanth ஐ பொறுத்தவரை அது கூலி வரையிலும் மாறாமலேயே தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இதன் பின்னரும் தொடரத்தான் போகிறது. எந்த கதாபாத்திரத்திலும் தன்னை அப்படியே பொருத்திக் கொள்ளும் திறமை ரஜினியிடம் இருக்கிறது. அவரை ராகவேந்தராகவும் ஏற்றுக்கொள்ள முடிகிறது, எந்திரனாகவும் ஏற்றுக்கொள்ள முடிகிறது, கபாலியாகவும் ஏற்றுக்கொள்ள முடிகிறது. சினிமாவிற்கு என்று இருந்த இலக்கணத்தை உடைத்து இன்றும் பலர் தங்களை ஹீரோவாக நினைத்துக் கொண்டு திரையுலகிற்குள் நுழைவதற்கும், அப்படி நுழைந்தவர்கள் தங்களை சூப்பர் ஸ்டார்கள் என்று தன்னைத்தானே நினைத்துக் கொள்வதற்கும் முதலில் பாதை போட்டுத் தந்தவர் Rajinikanth. இந்த 50 ஆண்டு திரைப்பட வாழ்க்கையில் கே. பாலச்சந்தர் தொடங்கி இன்றைய இளம் இயக்குநர்களான ப. ரஞ்சித் மற்றும் கார்த்திக் சுப்புராஜ், லோகேஷ் கனகராஜ் வரை அனைத்து இயக்குனர்களிடமும் பணியாற்றியும் பணிபுரிந்து கொண்டும் இருக்கும் ஒரே சூப்பர் ஸ்டார் Rajinikanth மட்டுமே.